திகா அந்த திராவிடர் கொள்கைன்றது வந்து உயிர் போற நிலைமையில இருக்குது. அந்த ஒடிஞ்சு நொறுங்கிக்கிட்டு இருக்கிற ஈவேரா பிம்பத்தை வந்து காப்பாத்தி வைக்கிறதுக்காக வந்து இறுதிக்கட்ட முயற்சியில இருக்கிறாங்க.
சரி
அதுல ஒரு பகுதியா தான் வந்து seeman வீடு முற்றுகை. இந்த தமிழ்நாட்டிலே ஒரு பெரும் தலைவராக வேற கட்டமைச்சு அவர் பேசுனதெல்லாம் பொன்மொழிகளாகவும் அவர் வாந்தி எடுத்ததெல்லாம் கூட வந்து வரலாறு மாதிரி புத்தகங்கள்லாம் வந்துருச்சு. அப்படிதான் சொல்லணும். அவர் சும்மா வந்து இப்படி போய்கிட்டு இருக்கும்போதே அது யாராவது பெணாத்தினதெல்லாம் நூல்களா வந்துருக்குது.
சார், இவ்வளோ கடுமையா பேச வேண்டிய அவசியம் சமூக நீதிக்காகலாம் என்ன நிறைய பேசியிருக்காரு சார்.
உண்மைக்கு உண்மைக்கு தாங்க. இல்லை இல்லை சமூக நீதி இல்லை இல்லை நீங்கள் வந்து உண்மைதான், உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் பெரியார் வந்து பத்து நாள் ஆனாலும் குளிக்க மாட்டார், சரியா?
ம்.
அந்த குளிக்க மாட்டார்ன்றது வந்து சி நேயா இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டா அந்த ஆள் ஒரு குளிப்பாரு, என்னடா நம்மளை இப்படி அசிங்கமா திட்டுறானுங்களேன்னு.
ம்.
ஆனால் பெரியார் வந்து பத்து நாள் குளிக்க மாட்டார்ன்றத வந்து பெரியார் பெருமைகள் நூறு அதுல போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஆணும் பெண்ணும் வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த காம உணர்ச்சியில தான் வந்துட்டு அவங்க வந்து ஒண்ணு சேர்றாங்களாம். திருமணத்துக்காக எல்லாம் வந்து அவங்க ஒண்ணு சேரலையாம்.
ம்.
அவங்க வந்து அவங்களுக்குள்ள காம உணர்ச்சியை தீர்த்துக்கிறதுக்காக தான் ஒண்ணு சேர்றாங்களாம்.
இதெல்லாம் பெரியார் சொல்லியிருக்காரு, ஆதாரம் இருக்கு.
இதெல்லாம் இதெல்லாம் சொல்லாதது இல்லைங்க, என்கிட்ட வந்து ஆதாரத்தோட தான் இருக்குது.
ம்.
நான் வந்து நான் இப்போ ஆதாரம் இல்லைன்னா என் மேலேயும் வந்து வழக்கு போடலாம்ல.
ம்.
அடுத்து பெரிய தத்துவத்தை சொல்லிட்டாரு, இல்வாழ்க்கை என்பதே மூடத்தனம். இப்போ ஒரு குடும்பம், ஒரு கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டிகளோட இருக்கிறது வந்து அதான குடும்பம், அந்த அதான இல்வாழ்க்கை.
ம். ம்.
அந்த இல்வாழ்க்கையே வந்து மூடத்தனமா முட்டாள்தனமா. திருமணம் இயற்கைக்கு முரணானது. திருமணம் வந்துட்டு இயற்கைக்கு முரணானதுன்னா என்ன அர்த்தம்? அது மாதிரி வந்து ஆணும் பெண்ணும் சேர்றதே வந்து இவருக்கு இயற்கைக்கு முரணானதான் அப்படின்னு ஒரு அசிங்கமா கேவலமா சொல்றாரு. இது எப்படி இயற்கைக்கு முரணானது? நான் கேட்கிறேன், இது உலகத்துல எந்த தத்துவ ஞானியாவது இதை சொல்லியிருக்கானா? அப்படி சொன்னா அவனை வந்து காரி துப்ப மாட்டாங்களா? ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கே தேவையற்ற பயன்படாத ஒரு கருத்துக்களை சொன்னவரை வந்து இவங்க வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒருத்தரை போயிட்டு இவர்கள்லாம் எப்படிங்க தலைவர்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க? குடும்ப உறவு வேணான்னா அவர் வந்து குடும்ப உறவு வேணாங்கும் போது உடல் உறவு பத்தி பேசுறாரு. அவரோட மீ அவரோட டாபிக் எல்லாமே அதை பத்தி தான் இருக்குது. நமக்கு அதை பத்தி பேசுறது அசிங்கம். நாங்களாம் வந்து ஒரு தலைவரை வந்து பிரபாகரனை கொள்கை வெளியே தலைவராக ஏற்றுக்கிட்டு செயல்படுறவங்க. ஆண் ஒரு பெண்களை வந்து புலிகள் படையில சேர்த்து ஒரு தனியா இரவுல கூட, அதுவும் அந்த கடைசியில இருக்கிற இராணுவ முகாம் அதுதான் வந்து முதல் தாக்குதலுக்கு உள்ளாகும்.
ம். ம்.
அந்த இடத்துல கூட பெண்களை வந்து இரவு நேர பாதுகாப்புல போட்டு வச்சிருந்தவர் தலைவர்.
ம்.
அப்ப எவ்வளோ பெண்களை வந்து ஒரு ரொம்ப எந்த அளவுக்கு உயர்வாகவும் மதிப்பா வச்சிருந்திருப்பாரு.
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு தலைவனை ஏத்துக்கிட்ட நாங்க இந்த கலிசடையை பத்தி பேசுறது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? பெரியார் குறித்து seeman பேசியதற்காக seeman வீட்டை முற்றுகையிட்ட பெரியாரியவாதிகள் இசிஆர்ஏ ஸ்தம்பித்தது. நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பதிமூணு அமைப்பு சேர்ந்து seeman வீட்டை முற்றுகையிடுவதை கண்டித்து நீங்க பேசியிருந்தீங்க. எப்படி பாக்குறீங்க seeman வீட்டை முற்றுகையிட்டது?
அது இப்போ அந்த தீகா அந்த திராவிடர் கொள்கைன்றது வந்து எப்படின்னா ஒரு உயிர் போகிற நிலைமையில இருக்குது.
சரி.
அதை வந்து எப்படியாவது காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நம்ம ராமசாமி ராமசாமி திருமுருகன், ராமசாமி நாயுடு திருமுருகன் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம் அவரை.
ம். ம். சரி.
இல்லைன்னா வந்துட்டு நவீன ராமசாமி நாயுடு அப்படின்னு கூட வச்சுப்போம்.
ம்.
அவர் வந்து கடைசி கட்டமாக வந்துட்டு அவர் தான் வந்து மருத்துவராக வந்திருக்கிறார் அதுக்கு.
ம்.
என்ன அப்புறம் அவராலையாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்ற அளவில் வந்து அவருக்கு பின்புலமாக வந்து அவருக்கு பின்னாடி வந்துட்டு கோவை ராமகிருஷ்ணன், மற்ற பல்வேறு அமைப்புகள், கருஞ்சட்டை அமைப்புகள்லாம் அவருக்கு பின்னாடி போயிட்டு முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அந்த முயற்சிக்கு வந்து எப்படியாவது வந்து ஈவேராவை காப்பாற்றி நிற்க வைங்கயா, நாங்கள் வேற ஒரு ஆட்சியை வந்து அவர் தலைமையில் அவர் அவரோட பேரை சொல்லி அவர் கொள்கையை சொல்லி அவரை ஒரு பெரிய ஆள் மாதிரி நாங்கள் காட்டி ஒரு ஆட்சியெல்லாம் பிடிச்சி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம், மொத்தமே ஆட்டங்கன்றும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நிற்க வைக்கிறதுக்கு அந்த ஒடிஞ்சு நொறுங்கிக்கிட்டு இருக்கிற ஈவேரா பிம்பத்தை வந்து காப்பாற்றி வைக்கிறதுக்காக வந்து இறுதிக்கட்ட முயற்சியில் இருக்கிறாங்க.
ம். சரி.
அதில் ஒரு பகுதியாக தான் வந்து seeman வீடு முற்றுகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த seeman வீடு முற்றுகையில் வந்து அவங்க கேட்கறது வந்து ஒன்றே ஒன்று தான், ஒரு உன் விருப்பம்தான் முக்கியம், நீ வந்து உன் விருப்பத்துக்கு உன் விருப்பத்தை பூர்த்தி பண்ண நீ தாய் கூடவோ இல்லை தங்கச்சி கூடவோ அக்கா கூடவோ கூட இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் seeman.
ம்.
அதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு.
சரி.
சரிங்களா?
ம்.
நானும் வந்துட்டு ஒரு அந்த பேட்டியில் கூட சொல்லியிருந்தேன் நான். ஒருத்தர் வந்து அப்போ ஒரு ஒருத்தரோட பேச்சுக்களை பார்ப்போம், ஒரு வள்ளுவர்னா அவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு நம்ம யூகம் பண்ணிடலாம்.
ம். ம்.
இல்லை கம்பர்னா அவர் இப்படி தான் இருப்பார், நம்ம வைரமுத்துன்னா இப்படி தான் இருப்பார், சரிங்களா?
சரி.
அது மாதிரி வந்து இளையராஜான்னா இப்படி தான் இருப்பார். அது ஏன் அப்படி வந்து அவர் ஒரு ஒரு முடிவுக்கு முன் முடிவுக்கு வர்றோம் நம்ம? அவங்களோட வாழ்க்கை வாழ்க்கை பயணம் ஒரு தொடர் பயணம். ஒரு பத்து வயசு பையனை போயிட்டு நம்ம இப்படி ஒப்பிட முடியாது.
சரி.
அது ஒரு ஒரு எண்பது வயசுக்கு மேலே ஒரு வாழ்ந்த ஒரு மனுஷனை வந்துட்டு நம்ம ச ரொம்ப ச சுலபமாக ஒப்பிட முடியும்.
ம்.
அவர் அதுக்கு நான் அவரை வந்து இந்த தமிழ்நாட்டிலே ஒரு பெரும் தலைவராக வேற கட்டமைச்சு அவர் பேசினதெல்லாம் பொன்மொழிகளாகவும் அவர் வாந்தி எடுத்ததெல்லாம் கூட வந்து வரலாறு மாதிரி புத்தகங்கள்லாம் வந்துருச்சு.
சரி
அப்படிதான் சொல்லணும். அவர் சும்மா வந்து இப்படி போய்கிட்டு இருக்கும்போதே அது யாராவது பெணாத்தினதெல்லாம் நூல்களாக வந்துருக்குது.
சார், இவ்வளோ கடுமையா பேச வேண்டிய அவசியம் சமூக நீதிக்காகலாம் என்ன நிறைய பேசியிருக்காரு சார் அவரு.
உண்மைக்கு உண்மைக்கு தாங்க. இல்லை இல்லை சமூக நீதி இல்லை இல்லை நீங்கள் வந்து உண்மைதான் உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் பெரியார் வந்து பத்து நாள் ஆனாலும் குளிக்க மாட்டார், சரியா?
ம்.
அந்த குளிக்க மாட்டார்ன்றது வந்து சி நேயா இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டால் அந்த ஆள் ஒரு குளிப்பார், என்னடா நம்மளை இப்படி அசிங்கமாக திட்டுறானுங்களேன்னு.
ம்.
ஆனால் பெரியார் வந்து பத்து நாள் குளிக்க மாட்டார்ன்றதை வந்து பெரியார் பெருமைகள் நூறு அதில் போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சிருக்கீங்களா?
ம்.
பெரியார் பெருமைகள் நூறு, அதில் வந்து அவர் பத்து நாள் குளிக்காததும் ஒரு பெருமை. அதாவது வந்து அவர் ஏதோ தெரியாம பண்ணிட்டார் வச்சுங்க.
ம்.
அவருக்கு வந்து ஒரு வ வசதி வாய்ப்புகள் இருந்திருக்குது. அவர் வந்து பேசுனதெல்லாம் வந்து தலையில ரெண்டு தட்டு தட்டி என்ன அப்படி பேசுறேன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் புற சூழல்லாம் அவருக்கு ஆதரவாகவே அமைஞ்சிருச்சுன்னே வச்சுங்க.
ம்.
அவர் செத்து போயிட்டாரு. ஆனால் அவர் பத்து நாள் குளிக்காம இருந்ததை வந்து ஒருத்தன் பெருமையா நினைச்சு நூத்துல ஒரு பெருமையா எடுத்து நூல் எழுதி வெளியில விடுறானே, அவனை என்ன சொல்லுவீங்க?
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை சுத்தமா ஆய்வே பண்ணாம போற இடத்துல எல்லாம் வந்து அவர் பெரியார் பெரியார், அவர் இல்லைன்னா அவ்வளவுதான், தமிழனுக்கு வந்து கோமணம் கூட இருந்திருக்காது அப்படின்ற அளவுக்கு கேவலமா அவர் தான் படிக்க வச்சாரு, அவரால் தான் பெண் உரிமை வந்தது, எல்லாம் வந்தது அவரால் தான் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்கல்ல. அந்த சொல்றவரை வந்து அந்த பிம்பத்தை உடைக்கணும். குறிப்பா நாம வந்து இப்ப சீமான்ட்ட அவங்க ஆதார ஆதாரம் கேட்குறாங்க. நான் வந்து இந்தா பிடிச்சிக்கோ ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தேன் நான், சரிங்களா?
ம்.
அதுவே தான் வந்து இப்போ நான் கடைசியாக கூட நான் வந்து என்னோட அந்த ஊடக சந்திப்பில் தமிழ் தேசிய தமிழ் தேசியவாதிகள்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து சீமானுக்கு ஆதரவு தெரிவித்தோம், இந்த போறவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம், நாங்கள் வந்து ஊடக சந்திப்பு வச்சோம்.
சரி. ம். ம்.
அதில் வந்து உங்களுக்கு ஆதாரம் தானே வேணும், இந்தா கொடுக்குறேன் ஆதாரம், இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு.
ம்.
பேசினவர் இதை பேசியிருப்பாரா பேச மாட்டாரா அப்படின்றதுதான் என்னோட கேள்வி.
ம். அதே ஆதாரமா முன்வைக்கிறீங்க. இப்படி பேசினவர் இப்படி பேசியிருக்க மாட்டார், ஒரு வியூகத்தின் அடிப்படையில முன்வைக்கிறீங்க.
ஆமா, ஒருத்தன் வந்து ஒரு உதாரணம் சொல்லுவாங்க தெரியுமா, அவன் வந்து அவனுக்கு எந்த பழக்கமும் இல்லைப்பா, தம்மு மட்டும்தான் அடிப்பான்.
ம். ம்.
அந்த தம்மு எப்போ அடிப்பான்? எப்பயாவது ஒரு ஒரு சோகமான ஒரு மூடு வந்தால் அடிப்பான்.
சரி.
அவனுக்கு சோகமான மூடு எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
கடைசியில் வந்து இப்போ அப்படியே புள்ள உள்ள போனால் அவன் கஞ்சா குடிப்பான், பொம்பளை பொறுக்கியாக இருப்பான், அப்புறமா வந்துட்டு திருடுவான், என்ன அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுவான், இப்படி எல்லா விதமான கெட்ட பழக்கமும் இருக்கும். ஒருத்தன் கெட்டவன் சொல்றதுக்கு அத்தனை சான்றுகளும் இருக்கும்.
ம்.
என்ன அந்த அத்தனை சான்றுகளும் இருக்கிறவனை வந்துட்டு ஒரு நல்லவன் கட்டமைச்சா எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ அது போல இத்தனை சான்றுகள் இருக்கிறவர் ஏன் இதை பேசியிருக்க மாட்டாரு? அவரு நான்
கூட இது ஆதாரம் இல்ல, யூகத்தின் அடிப்படையில நம்ம சொல்லிக்கலாம். அப்படி பேச ம்.
யூகமெல்லாம் இல்லைங்க, யூகமே கிடையாது.
ம்.
நான் வந்து சொல்றேன், நானு பெண்ணுக்கு கர்ப்ப பை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி ம்.
சரியா?
ம்.
பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கக்கூடாது. நான் வந்து சொல்றேன், நான் பெண்ணுக்கு கர்ப்பப்பையே இல்லைங்க.
ம். ம்.
எப்படிங்க வந்து ஒரு இனப்பெருக்கம் நடக்கும்? நான் கேட்குறேன்.
ம்.
ஒரு உலக உலக அளவில் வந்து அந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஆந்திராவில் சொல்லியிருந்தாருன்னா அவர் வேற. ஏண்டா அப்போ நாங்கள்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் வயசாகி செத்து போயிடுவோம் நாங்கள்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த இனம் எப்படி வந்து இந்த தெலுங்கு இனம் எப்படி வரும், எப்படி வாழும், அடுத்தடுத்து சந்ததி வராமல் வந்து எப்படி நம்ம எப்படி இனப்பெருக்கம் நடக்கும்ன்ற ஒரு கேள்வியை கேட்டு என்னடா இது முட்டாள்தனமா இல்லை அப்படின்னு கேட்டிருப்பான் இல்லையா?
ம். ம்.
உலகம் முழுக்க இன்னைக்கு உலகம் முழுக்க வந்து பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் சொன்னவனை எந்த உலகத்திலேயாவது கொண்டாடுவானுங்களா?
ம்.
ஒன்று, கர்ப்பப்பை இருக்கக்கூடாதுன்னா நான் கேட்குறேன், ஆணும் பெண்ணும் உற உடல் உறவு மட்டும் கொண்டுக்கலாம். அது எங்கே போய் முடியுது பாருங்க.
ம்.
உடல் உறவு கொண்டுக்கலாம், ஆனால் அந்த பெண் வந்து குழந்தை பெற்றுக்கிடக்கூடாது.
ம்.
சரியா? அப்போ வந்து அந்த குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய வளர்த்து அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுறதோ எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் வந்து சுகத்துக்காக மட்டும் போய் படுத்துக்கலாம் அந்த பொண்ணு கூட.
ம்.
அந்த படுத்துக்கலான்ற ஒரு விஷயத்தை தான் அங்கே கொண்டு போய் விட்டுறாரு அவர்.
ம்.
சரியா? ஒன்று, திருமணம் செய்வது கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும்.
ம்.
திருமணம் செஞ்சுக்கிடக்கூடாது.
ம்.
சரியா? சரிங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு பையன் ஒரு பையன் பிறக்கிறான். அவன் வந்து சின்ன பையனாக தான் இருப்பான். அப்படியே ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வரும்போது அவனுக்குள்ள வந்து மாற்றங்கள்லாம் வரும்.
ம்.
அதே மாதிரி தான் பொண்ணுக்கும்.
ம்.
சரிங்களா? அது வரைக்கும் அது குழந்தை. அந்த பதின் பருவம் வந்த உடனே ஆசைக்கெல்லாம் துளிர் விடும், காதல் வரும், காம உணர்ச்சிகள் வரும். சரிங்களா?
ம்.
அப்படி வரும்போது வந்து எதிர்பாலினத்தை பார்க்கும்போது வந்து ஒரு ஆணை பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு ஒரு கவர்ச்சி, பெண்ணை பார்க்கும்போது ஒரு ஆணுக்கு ஒரு கவர்ச்சி.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த பொ அந்த காம உணர்ச்சியால் தூண்டப்படுவாங்க.
ம். ம்.
தூண்டப்பட்டுட்டு ஆஹ், இப்படியெல்லாம் தூண்டப்பட்டு கெட்டதெல்லாம் நடந்து சமூக சீரழிவெல்லாம் நடக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சது. அந்த அந்த வயசு வயசு வரும்போது ஒரு திருமணம் பண்ணி வச்சுட்டு இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரிங்களா?
இல்ல, அதை இப்ப நியாயப்படுத்துறீங்களா நீங்க?
இவனுக்கு
குழந்தை திருமணத்தை நியாயப்படுத்துறீங்க.
குழந்தை திருமணத்தை நான் சொல்லலைங்க.
ம்.
நான் சொன்னது வந்து பதிமூணு வயசுல இப்படி ஆரம்பிக்கும், அப்புறமா வந்து ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ம்.
கல்யாணம் பண்ணாம இருக்கு இருந்தா வந்து தறிகட்டு போயிடும்.
புரியுது புரியுது புரியுது.
நான் குழந்தை திருமணத்தை பத்தியே பேசல.
ம். ம். ம்.
கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்றது வந்து அவனோட ஒரு பச்சையா சொல்ல போனா ஆண் பெண்ணுக்குள்ள காம உணர்ச்சியை ஒரு வரன்முறைப்படுத்துற விஷயம்.
ம்.
கண்ட இடத்துலயும் போய் ஒரு மாதிரி வந்து சமூக சீர்கேட்டுக்கு ஆளாயிடக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த திருமணம்.
ம்.
அடுத்து சந்ததியோட பெருக்கத்துக்கு, சந்ததி பெருக்கம் வேண்டான்ட்டாரு, நீ வந்து திருமணமும் வேணான்ட்டாரு.
ம். ம்.
ஆனா இதை எப்படி தடுப்பீங்க?
ம்.
அப்போ ஆடு மாடு மாதிரி, புரியுதா?
புரியுது.
நான் அந்த பொண்ணை பார்த்துட்டேன்னா திருமணம் எதுவும் வேணாம், நினைச்சா ரைட்டு அப்படின்னு போக வேண்டிதான்.
ம்.
அந்த பொண்ணையும் வந்து பார்த்துருச்சுன்னா அதுவும் போக வேண்டிதான்.
ம்.
இப்போ இந்த இடத்துல வந்து நீ விரும்பினவங்க கூட போய்க்கலாம் அப்படின்றது இங்க வந்து அந்த விரும்பினவங்க கூட போய்க்கலான்றது இந்த இடத்துல கொஞ்சம் பொருந்துதா இல்லையா?
ம்.
முதல்ல சொன்னது குழந்தை வேணான்றது கொஞ்சம் பொருந்துது, சரிங்களா?
ம். ம்.
அப்புறம் வந்து நீ வந்து திருமணம் வேணான்றது இன்னும் கொஞ்சம் பொருந்துது.
ம்.
இப்படியே வருவோம். இல்லறம் என்பது கூடாது, தேவையில்லாதது. இல்லறமே இல்லற வாழ்க்கை தேவையில்லாதது அப்படின்றாரு.
ம்.
அப்புறம் வந்து ஆணும் பெண்ணும் வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த காம உணர்ச்சியில தான் வந்துட்டு அவங்க வந்து ஒன்று சேர்றாங்களாம்.
ம்.
திருமணத்துக்காகலாம் வந்து அவங்க ஒன்று சேரலையாம்.
ம்.
அவங்க வந்து அவங்களுக்குள்ள காம உணர்ச்சியை தீர்த்துக்கிறதுக்காக தான் ஒன்று சேர்றாங்களாம்.
ம். இதெல்லாம் பெரியார் சொல்லியிருக்காரு, ஆதாரம் இருக்கு.
இதெல்லாம் இதெல்லாம் சொல்லாதது இல்லைங்க, என்கிட்ட வந்து ஆதாரத்தோட தான் இருக்குது.
ம்.
நான் வந்து நான் இப்போ ஆதாரம் இல்லைன்னா என் மேலேயும் வந்து வழக்கு போடலாம்ல, சரிங்களா?
ம்.
என் மேலேயும் வந்து வழக்கு போடலாம். நீங்கள் வந்து ஆதாரம் இல்லாமல் நான் அப்படி ஒரு விஷயத்தை பேசவே முடியாது.
ம்.
கற்பு களவு சொற்களும் புலவர்கள் க புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே.
ம்.
மூணாவது சொல்றாரு கற்பு. கற்புன்னா என்ன? ஒரு பொண்ணு கற்போட இருக்கணும். ஒரு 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 ஒருத்தன் கூட ஒரு ஒருத்தனை கட்டியாச்சா அடுத்து வந்து இன்னொரு இன்னொருத்தனை பார்க்கக்கூடாது.
ம்.
ஆம்பளையா பிறன் மனை நோக்கான் அப்படின்னு நம்ம புலவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு ஆம்பளைக்கும் கற்பு உண்டு, கண்ட மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா?
ம்.
அந்த அந்த மாதிரி வந்து கற்பு களவெல்லாம் வந்துட்டு ஸோ புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே
ம்.
அப்படின்னு சொல்றாரு.
பொருள்.
ஒரு அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருவனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே.
ம்.
இப்போ இப்போ அவர் சொல்ல வந்தார்ல, முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தார் இல்லையா, திருமணம் கூடாதுன்னு.
ம்.
திருமணம் பண்ணிட்டா அவ எனக்கு மட்டும்தான். நீங்க பண்ணி நீங்க ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க உங்க மனைவி, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு ஒரு மனைவி அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா அது அவன் திருமணம் முடிச்சிட்டான்.
ம். ம்.
திருமணத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு சாதாரணமாக ஒரு அத்தை பொண்ணை கூட திருமணத்துக்கு முன்னாடி பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க மாமா பசங்க.
ம்.
ஆனால் திருமணம் பண்ணிட்டான்னு வச்சுங்க, அவன் இன்னொருத்த பொண்டாட்டி நம்ம இப்போ இப்போ இந்த மாதிரி நக்கல்லாம் ஏன்டி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 இது ஒரு டீசெண்டாக ஒதுங்கிடுவாங்க தெரியுமா?
ம்.
ஆனால் திருமணமே வேண்டான்னு சொல்லும்போது வந்து திருமணம் வேணான்றாரு, கற்பை பத்தி வந்து கற்பு கிற்புன்றதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்றாரு.
ம்.
அப்போ நான் சொன்ன அந்த முதல் ப முதல்ல இதுக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேருதா?
ம்.
அப்புறமா வந்து சொல்றாரு பாருங்க, எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே.
ம்.
எவனும் கல்யாணம் பண்ணிக்கிட கூடாது. ஆடு மாடு கல்யாணம் பண்ணுதா?
ம்.
தெரு நாய் ஏதாவது கல்யாணம் பண்ணுதா? இல்லை வந்து எருமை மாடு கல்யாணம் பண்ணுதா? இல்லை வந்து சிட்டுக்குருவி கல்யாணம் பண்ணுதா? எதுவுமே பண்ணாது, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணாமல் அது அது வந்து இஷ்டத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, அதாவது வந்து இவர் கல்யாணம், எனது நோக்கம் சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. அவர் ஒழிய வேண்டும் என்பதேன்னு சொல்றது, அதோட விளைவு கல்யாண முறையே இல்லை. அந்த ஆணும் பெண்ணும் எப்படி திரிவாங்க?
ம்.
சரிங்களா? அவங்க விருப்பத்துக்கு திரிவாங்களா மாட்டாங்களா?
ம். ம்.
இப்ப இதுவும் போய் அவரோட பாயிண்ட்ல கொண்டு போய் விடுதா இல்லையா?
ம்.
அடுத்து பாருங்க, ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்து கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. அடுத்து பெரிய தத்துவத்தை சொல்லிட்டாரு. இதுக்காகத்தான் அவங்க வந்து போய் அதாவது வந்து கூடுறதே, அவங்க கல்யாணத்துல கூடுனாலும் இதுக்காகத்தான் அவங்க பண்றாங்க.
ம்.
அவங்க எங்க கூடுனாலும் அவங்க இதுக்காகத்தான் அப்படின்னு ஒரு அசிங்கமா கேவலமா சொல்றாரு. திருப்பியும் இப்ப அந்த அந்த முத சொன்னதுக்கு வலு சேருதா இல்லையா?
ம். ம்.
அடுத்து பாருங்க, இல்வாழ்க்கை என்பதே மூடத்தனம்.
ம்.
இப்போ ஒரு குடும்பம், ஒரு கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டிகளோட இருக்கிறது வந்து அதான குடும்பம், அந்த அதான இல்வாழ்க்கை.
ம். ம்.
அந்த இல்வாழ்க்கையே வந்து மூடத்தனமா முட்டாள்தனமா.
ம்.
திருமணம் இயற்கைக்கு முரணானது. திருமணம் வந்துட்டு இயற்கைக்கு முரணானதுன்னா என்ன அர்த்தம்? இயற்கைக்கு முரணானதுன்னா ஒரு ஒரு நம்ம சொல்லுவாங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. அது ஆணும் ஆணும் சேர்ந்தா இயற்கைக்கு முரணானதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம்.
பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தா இயற்கைக்கு முரணானது. ஆணும் ஒரு நாய் கூட போயிட்டான்னு வச்சுங்க, இயற்கைக்கு முரணானது. அது மாதிரி வந்து ஆணும் பெண்ணும் சேர்றதே வந்து இவருக்கு இயற்கைக்கு முரணானதான். இது எப்படி இயற்கைக்கு முரணானது? நான் கேட்குறேன், இது உலகத்துல எந்த தத்துவ ஞானியாவது இதை சொல்லியிருக்கானா?
அப்படி சொன்னா அவனை வந்து காரி துப்ப மாட்டாங்களா? அடுத்து பாருங்க, பிள்ளை கொற்று பெற்றுக்கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த கடைசியா தான் வந்துட்டு புலி காளைகளை போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
இப்போ இப்போ இந்த இது முதல் சொன்னதுல எல்லாம் வந்து ஒரு பத்து மார்க்கு தேவைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் வந்து உன் விருப்பம்தான் முக்கியம், நீ அக்கா கூடயோ இல்லைன்னா அம்மா கூடயோ போய்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பத்து மார்க்கு பத்து மார்க் இருந்தால் அந்த அந்த கேள்வியை வந்து பாஸ் பண்ணிடலான்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னதுல ஒரு ஆறு மார்க் வாங்கிட்டாரு.
ம்.
இன்னும் ஒரு நாலு நாலு மதிப்பெண் பாக்கி இருக்குது. அதை வந்து இதுல வந்து முடிச்சிட்டாரு.
ம்.
எப்படி புலி காளைகள் போல. இப்போ எல்லாம் ஆம்பளை காளைகளாக தான், ஆம்பளை ஆண் மாடு தான் காளை, சரிங்களா?
ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் மாடு எல்லாம் ஆண் மாடாக பிறந்துருச்சுன்னா எல்லா மாடையும் வந்துட்டு இந்த அங்கே கூட்டு போய் செனை பிடிக்கிறதுக்கு இனவிருத்தி கூட்டு போக மாட்டாங்க.
ம்.
அதில் பார்ப்பாங்க, தரமான காளையை பார்ப்பாங்க.
ம்.
பார்த்துட்டு இது வந்து இந்த காளை வந்து அந்த அந்த காளை மாட்டு கூட சேர்ந்துச்சுன்னா ஒரு நல்ல தரமான ஒரு ஒரு கண்ணுக்குட்டி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஊரில் ஒரு ரெண்டு மூணு காளையை முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அந்த காளையை கூட்டு போய் ஒவ்வொரு ஊருக்கும் மாடுகள் கூட விடுவாங்க. அதனால வந்து அங்கே இனவிருத்தி ஆகும்.
ம்.
அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது அந்த கண்ணுக்குட்டிக்கு தெரியாது தன்னோட அப்பன் யாருன்னு.
ம்.
என்ன அந்த பசுமாட்டுக்கும் தெரியாது ஒரு கட்டத்தில் என்ன நம்ம புருஷன் யாருன்னு.
சரி. ம்.
அத மாதிரி வந்து இப்ப இதுல நாலு மதிப்பெண் இல்லை, கிட்டத்தட்ட இதுக்கு நானூறு மதிப்பெண் போடலாம் அவர் சொன்னதுக்கு.
ம்.
அதாவது யாரு யாரால பிறந்தாங்க, யாரு யாருக்கு அப்பன், யாரு யாருக்கு அம்மா, எதுவுமே தெரியாது. இப்படி இருக்கணுமா ஒரு சமூகம்? நான் கேட்கிறேன், இப்படி இதெல்லாம் பேசினவர் அதை பேசியிருக்க மாட்டாரா? உன் விருப்பம் தான் முக்கியம், நீ யாரு கூட வேணா படுத்துக்கோ, சரிங்களா? இப்படி ஒரு கேவலமான ஒருத்தரை போயிட்டு இவர்கள்லாம் எப்படிங்க தலைவர்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க?
புரியுது.
நான் ஒண்ணு கேட்குறேங்க, ஒரு உலகம் முழுக்க இன்னைக்கு சாமி கும்பிட்றவங்க இருக்காங்க. அது அல்லாவை கும்பிடட்டும், இல்லைன்னா பிள்ளையாரை கும்பிடட்டும், முருகனை கும்பிடட்டும், இயேசுவை கும்பிடட்டும், புத்தரை கும்பிடட்டும், யாருன்னா கும்பிடட்டும், சரிங்களா? ஆனால் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு தொண்ணூத்தெட்டு விழுக்காடு இருப்பாங்க, சரிங்களா?
ம்.
கடவுளை நம்புவன் முட்டாள், மூடன் அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? இப்போ தொண்ணூத்தெட்டு பேர் முட்டாளா? நான் கேட்குறேன், சொல்லுங்க.
ம்.
இந்த உலகத்துல இருக்கிற தொண்ணூத்தெட்டு பேர் முட்டாளா?
ஒன்று. அப்புறம் திருமணம் செய்வதே வந்து கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும் அப்படின்னா வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பேர் திருமணம் பண்ணிக்கிறான். அவனெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டுடலாமா?
ம்.
அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களா? இந்த சொன்னவன் எவன்டான்னு சொல்லிட்டு அவனை செருப்பு கழட்டி அடிப்பாங்களா?
ம்.
சொல்லுங்க.
புரியுது.
அப்போ இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கே தேவையற்ற பயன்படாத ஒரு கருத்துக்களை சொன்னவரை வந்து இவங்க வந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா நீங்க குறிப்பிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா கலாச்சாரம்ன்ற பேர்ல மக்களை அடிமைப்படுத்துறாங்கன்றதுக்காக தான் பெரியார் இதெல்லாம் பேசினாரு, மற்றபடி மக்களை பாதிக்கிறதுக்காக பேசினாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது வந்து நீங்க இந்த கேள்வியை நீங்க எப்படி கேட்குறீங்கன்னு தெரியல.
ம்.
அதாவது வந்து நீ திருமணம் செய்வது கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும்னா ஈவேரா கொள்கையை நான் ஏற்றுக்கிறேன்.
சரி.
சரியா?
ம்.
எனக்கு வந்து ஒரு வயசு இருபது, தலைவர் சொல்லிட்டாரு திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
புரியுதா? குடும்ப வாழ்க்கை கூடாது, திருமணம் கூடாதுன்னுலாம் சொல்லிட்டாரு.
ம்.
இப்போ நான் வந்துட்டு என்ன இப்போ எனக்கும் ஒரு உணர்ச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா?
ம்.
நான் வந்துட்டு அதை என்ன பண்ணுவேன் நான்? சரியா? அதே மாதிரி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணம் பண்ணாமலே வந்துட்டு ஒன்று இந்த இந்த ஆடு மாடுகள்லாம் கூப்பிட்டு போய் காயடிச்சு விட்ருவாங்களே, ஒன்று அப்படி, அதாவது ஆணும் பெண்ணுக்கும் போயிட்டு கருத்தடை மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு போ மலடன் மலடி, என்ன நீ ஆண் மலடன் இது பெண் மலடி அப்படின்னு ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்.
ம். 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 ம்.
இதோட விளைவு, அதாவது அவர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு அடுத்து வந்து இது யாரை போய் பாதிக்குது? சமுதாயத்தை தானே பாதிக்குது.
ம்.
அந்த சமுதாயத்தை பாதிக்கிற கருத்தை சமுதாய நன்மைக்காக சொன்னேன்னு சொன்னா எந்த முட்டாளாவது ஏற்றுப்பானா?
ம். சொன்னார். ஆனா அவரே திருமணம் பண்ணிக்கினார்ல, அதனால அதை நம்ம பெரிதா பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அவரை பற்றி ரொம்ப வந்து விவாதிக்கிறதே ஒரு ரொம்ப கேவலமாக இருக்குது.
ம்.
இப்போ நமக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் இருக்குது, சரிங்களா?
ம்.
நான் அப்புறம் ஒரு கடைசியில் ஒரு செக்ஸ் சாமியார் மாதிரி நான் என்னை போய் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க, அது நல்லா இருக்காது. அது நான் இந்த ஆளை பற்றி இந்த இந்த ஆளை பற்றி போய் பேச போய் என் பேர் வந்து ரிப்பேர் ஆகிடக்கூடாது.
ம். ம். ம்.
இது கடைசியில் எங்கே போய் எப்படி போய் பார்த்தாலும் வந்து அதாவது வந்து குடும்ப உறவு வேணான்னா அவர் வந்து குடும்ப உறவு வேணாங்கும் போது உடல் உறவை பற்றி பேசுகிறாரு, சரியா?
ம். புரியுது.
அவரோட மீ அவரோட டாபிக் எல்லாமே அதை பற்றி தான் இருக்குது. நமக்கு அதை பற்றி பேசுகிறது அசிங்கம். நாங்களாம் வந்து ஒரு தலைவரை வந்து பிரபாகரனை கொள்கை வழி தலைவராக ஏற்றுக்கிட்டு ஒரு இப்படி தான் வாழணும், அப்படின்ற ஒரு கொள்கையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் செயல்படுறவங்க.
ம். ம்.
ஆண் ஒரு பெண்களை வந்து புலிகள் படையில சேர்த்து ஒரு தனியாக இரவுல கூட, அதுவும் அந்த கடைசியில இருக்கிற இராணுவ முகாம் அதுதான் வந்து முதல் தாக்குதலுக்கு உள்ளாகும்.
ம். ம்.
அந்த இடத்துல கூட பெண்களை வந்து இரவு நேர பாதுகாப்புல போட்டு வச்சிருந்த ஒரு தலைவர்.
ம்.
அப்போ எவ்வளோ பெண்களை வந்து ஒரு ரொம்ப எந்த அளவுக்கு உயர்வாகவும் மதிப்பாக வச்சிருந்திருப்பாரு.
ம்.
அப்படியாப்பட்ட ஒரு தலைவனை ஏத்துக்கிட்ட நாங்க இந்த கலிசடையை பத்தி பேசுறது எங்களுக்கு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.